ஐபோன் உதிரிபாக தொழிற்சாலையில் பணியாற்றும் பெண்கள் விடுதி குளியலறையில் ரகசிய கேமரா வைத்து வீடியோ எடுத்ததாக கூறி 2000க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதியில் உள்ள பெண்ணே வீடியோ எடுத்து ஆண் நண்பருக்கு அனுப்பிய நிலையில் பெண்ணின் நண்பர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே உள்ள திம்ஜேப்பள்ளி பகுதியில் ஐபோன் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யும் டாடா நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தொழிற்சாலையில் 30,000க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இங்கு பணியாற்றி வரும் பெண் தொழிலாளர்கள் தங்குவதற்கு நாகமங்கலம் பகுதியில் அடுக்குமாடி விடுதிகள் கட்டப்பட்டுள்ளது. விடுதியில் சுமார் 7000க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக 8வது மாடியில் உள்ள 4 பேர் தங்கியுள்ள விடுதி அறையில் குளியல் அறைகளில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டு படம் பிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதை பார்த்த மற்ற தொழிலாளர்கள் ஒருவருக்கொருவர் தகவலை பரிமாறியுள்ளனர். மேலும் விடுதி மேலாளருக்கும் தெரியவரவே விசாரணை மேற்கொண்டதில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 23 வயது நீலா குமாரி என்பது தெரிய வந்தது. இதையடுத்து பெண் தொழிலாளர்கள் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் கேமரா வைத்தவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஹொசூர் சாராட்சியர் ஆக்ருதி சேத்தி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதனிடையே விடுதியின் குளியல் அறையில் ரகசிய கேமரா வைத்ததாக ஒடிஷா மாநிலத்தைச் சேர்ந்த 23 வயது நீலா குமாரி என்ற பெண் கைது செய்யப்பட்டார். அவரது ஆண் நண்பருக்கு வீடியோ எடுத்து அனுப்பியது தெரிய வந்தது. அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் டெல்லியில் பதுங்கியிருந்த ரவி பிரதாப் சிங்கை கைது செய்தனர். அவரை விமானம் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூருக்கு அழைத்து வரும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அவரிடம் நடத்தப்படும் விசாரணையிலேயே எதற்காக பெண்களின் அந்தரங்க வீடியோ பதிவு செய்யப்பட்டது, அந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றினார்களா அல்லது வேறு எங்கும் விற்றார்களா என்ற விவரம் வெளிவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.